அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். புல்நிகர் இலான் பொருட்டு இவனடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அற்பமான புல்லுக்கு கூட ஒப்புமை சொல்ல முடியாத என் பொருட்டும் இங்கே அடைந்த தனக்கு நிகரில்லாத ஒப்பற்ற பெரிய தந்தையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். புல்நிகர் இலான் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையே என்ற அகவல் வரி நூற்றி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தகுதி நலன் அறிந்து ஒருவருக்கு தயவு செய்தல் உலக மக்களின் இயல்பா. ஆனால் தனி பெரும் தயவுடைய தந்தையினுடைய திருமுன் ஆன்மா ரூபிகள் எல்லாம் ஒரு தன்மையாய் விளங்குகின்றார். அகநிலையில் உயர்வு தாழ்வு தகுதி தகுதியின்மை என்று வித்தியாசம் இல்லை. அருட்பக்குவம் ஒன்றே புற சூழலின் வேறுபாட்டாய் காரணமாய் அமைகின்றதா. அந்த புற சூழலும் எப்படி இருந்தாலும் பக்குவ அனுபவம் விளைவதற்கே வருகின்ற நவாய் அறியலாகின்றோம். புல் நிகர் இலேன் என்கிறார். இந்த புல்லு மிக கீழ்மை பிறவியாக எண்ணப்படுகிறது. புண்மை என்றாலே அற்புதமாக தன்மை. அப்படி புண்மையான ஓரறிவு அறிவுள்ள அரும்பி அரும்பி உள்ள ஒரு தாவரத்தை புல் என்ற பெயரை பண்பு காரண பெயராக ஆக்கி வழங்கி உள்ளனர் ஆன்றோர். இந்த புல்லை விட தாழ்ந்து இருக்க முடியுமா மனிதன் என்றால் அப்படி இருக்கக்கூடும். எப்படி எனில், புல்லோ யாருக்கும் துன்பம் விளைவிக்காது, கேடு செய்யாது, வளர்ந்து தன்னையே பிற உயிருக்கு இரையாக வழங்கி விடுகின்றது. இதற்கு மாறான உயர் பிறவியாக கருதப்படும் மனிதன் அன்பு இன்மையாலும் அவா வெகுளி மயக்கத்தாலும் பிறருக்கு எவ்வளவு தீமை புரிகிறான். பிறரையும் பிற பொருள்களையும் தன் வாழ்க்கைக்கே வழங்கப்பட்டதாய் கருதி அவற்றையெல்லாம் தனக்கே பயன்படுத்தி கொள்கிறான். இவன் தன்னையே முற்றும் வழங்காவிட்டாலும் தன்னால் இயன்ற அளவு நன்மை செய்யாமலும் பிறருக்கு தம் அருள் அம்பலவார் ஒருவர்தான் யாவ யாவையும் உயிர்களின் மேலான இன்ப வாழ்வுக்கே தன்னை முற்றும் தந்து கொண்டும் நித்தியமாய் இருந்து கொண்டும் உள்ளார். இவரை தியோகேசர் எனப்படுகின்றார். இவர் தன்னிகர் இல்லா தனி தலைமை பெரும்பதி என்பது உண்மையே. இவர் இச்சிறியமாகிய நம்பால் அணுகி தயவு செய்கின்றார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அதாவது மெய்ஞான விளக்கங்க, சாதாரண விளக்கம் இல்லை. அந்த பாடலே பாருங்க, புல் நிகர் இலான் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையேன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். ஒரு புல் இருக்கு இல்லையா, அந்த புல்லை விட மிக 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 எளிமையா மனிதன் இருந்த இருக்கிறான். அப்படி இருக்கணும் மனுஷன். அப்படி இருந்தா அவன் வந்து தனி பெரும் தந்தையினுடைய மகனா ஆவறான். அதை அழகா சொல்றார். புள்ளி என்னைக்காவது யாருக்காவது துன்பம் இடைச்சிருக்கிறதா, தகுதி பார்த்துருக்குதா? அல்ல நம்ம சாமி சரவணானந்தா சொல்கிற மாதிரி அகநிலையில் உயர்வு தாழ்வு மனப்பான்மை பார்க்குதா, தகுதி பார்க்குதா, தகுதி இன்மையை பார்க்குதா? எதுவுமே வித்தியாசம் இல்லை. வித்தியாசம் இல்லாமல் அது அன்பும் கருணையோட அந்த புல் எப்படி ஒருத்தருக்கு இரையாகி அவருடைய பசிப்பினியை போக்குதோ அதுபோல மனிதனுடைய வாழ்க்கை அமையணும். பிறருக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜீவனாக இருக்கிறோம். இன்னைக்கு அந்த பில்லை சாப்பிட்டு எத்தனை ஜீவராசிகள் உயிர் வாழுது. அதையெல்லாம் கொன்று குவிப்பது எதுனா மாமிச பட்சிகள், மிருகங்கள். ஆனால் அது அந்த அந்த புல் ஒத்து அந்த இலகிய மனம் கொண்டவர்களை எல்லாம் சுடு சொற்களில் நிறைய பேர் சொல்லி வள அதாவது வார்த்தை எடுப்பார்கள். பேசுகிற பேச்சே ஆபாச பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு, அடுத்தவர்களை மட்டம் தட்டி தான் ஒரு உயர்வானவன் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய பேச்சு. அப்படிப்பட்ட பேச்சு உள்ள மனிதனாக வாழக்கூடாது. நான் சமீ சமீபத்தில் ஒரு காணொலியை பார்க்கிறேன். பார்த்தால் ஒரு சகோதரருக்கு பிறந்த நாள் விழா எங்கே நடக்கிறதுனா, சென்னை அந்த ஈசிஆர் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிழக்கு கடற்கரை சாலையில் மது விருந்து இளைஞர்கள் எல்லாம் வராங்க. கத்தி எடுத்து அவருடைய பிறந்த நாள் சொல்கிறாங்க. பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே வந்து என்னது, நெகட்டிவ் விதமான பேச்சு, எதிர்மறையான பேச்சு. ஒருவன் தன்னைத்தானே உயர்த்தி கொள்வது. இப்போ சோசியல் மீடியாவில் பார்க்கலாம், ஒருத்தன் பத்து பதினஞ்சு ஐடிகளை வாங்கி அடுத்தவர்கள்ட்ட அந்த ஃபோன் நம்பர் அலைபேசி எண்ணெல்லாம் வாங்கி அவனே ஆப்ரேட் பண்ணுறான், தன்னை உருவாக்குறான், தன்னை ஒரு பெரிய அதிகார மையம் படைத்தவனாக உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன காண்றாங்க. இதை பார்த்து போலி பிம்பங்கள் போலி பிம்பங்களை கொண்ட, நான் அவங்களை என்ன நல்ல வார்த்தையில் சொல்லலான்னு கூட நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள்லாம் நம்மளுடைய சக உதிரங்களாக இருக்கிறாங்களேன்னு சொல்ல முடியல. இறைவனுக்குத்தான் வெளிச்சம். அங்காரம் காலம் அதில் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது, சாயங்காலம் வரும்போது அவையெல்லாம் ஒன்றொன்றாய் எடுத்து காட்டும் அப்பா. நான் இளமையில எல்லோரையும் ஆபாசமாகவும் துட்சமாகவும் பேசக்கூடிய நிலையில நாம் இருந்தாலும் கூட அவன் பேசுகிற ஆடுகிற ஆட்டம், பேசுகிற பேச்சு, தன்னை சார்ந்திருப்பவர்களே அவர் கட்டமைக்கிற அந்த கட்டமைக்கிற தன்மை, அதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப ஒரு கடினமாக இருக்கக்கூடிய நிலையை நான் பார்க்கிறேன். உடனே எனக்கு நிறைய விதங்கள் எல்லாம் பார்க்குறேன். நேற்று கூட படித்தேன், மனுமுறை கண்ட வாசகத்தை படித்தேன். அதை பார்த்த உடனே சில வரிகள் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசை அப்படியே ஒரு மாதிரி எனக்கு அந்த நிலையை பார்க்குறேன். அதில் வரக்கூடிய அந்த வரி நாற்பத்தி மூணு பா பாடல் வரியில் வள்ளல் பெருமான் சொல்லுவார், மனுநீதி சோழன் தன்னுடைய மகன் வீதி, அவர் பேர் நோ பேர் டக்குன்னு வரல வாயில் எனக்கு, வீதி விடங்கன்னு நினைக்கிறேன், அவரை வந்து தேர்காலத்தில் கொன்னுட்டு அவர் மகன் வந்து பசுவினுடைய கன்றை கொண்டவன். அதான் பசு தாய் நீதி கேட்குது. நீதி தேவதனுடைய காவலர்களாக நீதிமன்றத்திலே வழக்காடிகளுக்கு போராடுகிறானே அவன்தான் உண்மையான நீதி அரசன், இளவரசன். தன்னுடைய புகழை காட்டுகிறானே அவனெல்லாம் நீதி அரசன் அல்ல.
அதான் ஆ- ஆடுற ஆங்காடத்தில் எனக்கு உடம்புல திமிர் இருக்கு, கொழுப்பு இருக்குன்று. அதை தான் வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அந்த அவனுடைய செயல். பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலார் பயிரை பயிரை அடித்தேனோ, கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தோனோ, கற்பிழந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்பவரை கற்பழித்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாத கட்டி வைத்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பட்சியில் கூண்டில் பதைபதைக்க அடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சுத்த ஞானிகளை துஷ்வனம் செய்தேனோ, தந்தைதாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேன் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். எதுக்குங்க இந்த பாட அ- பா- அகவல் வரைக்கும் இதையே நீங்கள் ஒப்பீடு செய்கிறீங்கன்னு கூட கேட்கலாம். புல்நிகர் இலான் பொருட்டு இவனடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையேன்னு பாடுறார். உங்களுக்கு உடனே சில பேர் கேட்பாங்க, என்ன உங்களுக்கு பொறாம, பொறுக்க முடியாம உங்களுக்கு யாரும் இது மாதிரியான பிறந்த நாள் வாழ்த்த கிழக்கு கடற்கரை சாலையில கொண்டாடலை, அந்த வன்மத்தின் பேசுகிறோம். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் நிறைய பேர் பார்க்குறாங்க. நாளைக்கு அதே பாற்று இதே போன்று எல்லா சகோதரர்களும் செய்தால் என்ன ஆகும்? பசிப்பினி பாடு யாராவது நல்ல ஒரு ஆசிரமத்திற்கு, அநாத ஆசிரமத்திற்கு பசிப்பாடு போகலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு சுத்தி கூட்டங்களும் புகழும் உச்சியும் ஆணவம் நான் நான் என்று சொல்லி திரியக்கூடிய மனிதர்களாக நம்ம திரிந்தால் பின்னாடி மிகப்பெரிய ஒரு பள்ளம் தொட்டி புதுகுழியில் புதகுழியில் மூடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதுதான் நான் உணர்றேன். எனக்கு கனவு கூட வந்தது, துர்மரணம் அடையிற மாதிரி. ஐயோ இறைவா, இந்த இந்த பாவிக்கு போய் இது மாதிரி கனவு கொடுக்குற அந்த தம்பி நூறாண்டு வாழணும். தான் செய்யக்கூடிய செயலை உணர்ந்து திருந்தி நல்ல ஒரு மகனாக, நல்ல ஒரு இந்த சமூகம் போற்றக்கூடிய ஆற்றல் உள்ள மனிதனாக மாறணும். இறைவா, அவனுக்கு துர்மரணத்தை கொடுக்காதுன்னு வேண்டிக்கிற காப்பு போட்டுட்டு இருக்கேன். எங்களை போன்ற நல்லோர்கள் காப்பு போடுகிறார்கள், அவரை பாதுகாக்கிறார்கள் என்பது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா புறமழக்கத்தில் இருக்கிறவனுக்கு எப்படி அகமழக்கம் தெரியும்? தெரியாத நிலையில இருக்கிறார் என்பதற்காக இந்த செய்தியை சொன்ன நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் தயவு செய்து பிறருக்கு மீது சொல்லுங்க. ஏன்னா வாழ்த்துங்க. நீங்க செய்யக்கூடிய புற இன்ப நிகழ்வுகள் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு சுரங்கத்தை கொடுக்கக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒரு சகோதரருக்கு செய்யக்கூடியது ரோல் மாடலாக இருங்க. மேன் மாடலாக இருந்து செத்து போகாதீங்க. ரோல் மாடலாக வரலாறு பேசணும். அதேமாதிரி புற ஆத்மாக்களை, கொலையுண்ட ஆத்மாக்களை எல்லாம் பெரிய மேதாவி போலையும் தியாகி போலையும் காட்டக்கூடிய வரலாற்றை நீங்கள் கையிலே எடுத்தீர்கள் என்றால் அந்த துர்மரணம் அடைந்த பிர பிரேதங்கள் போல நீங்களும் அடைவீர்கள் என்பதை எச்சரிக்கையாகவும் அன்பு வேண்டுகோளாகவும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடி பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.